ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வம்சம் செழிக்க வந்து குலதெய்வ வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து குலத்தை வந்து காக்கக்கூடிய ஒரு தெய்வமாகத்தான் குலதெய்வம் இருக்கிறது. அப்படிப்பட்ட குலதெய்வத்தை வந்து அனுதினம் வழிபாடு செய்யணும் இல்லையா? நம்மளுடைய முன்னோர்களும் கூறியிருக்கிறாங்க. அனுதினம் வந்து வழிபாடு செய்வதோடு நம்மால் வந்து இயன்ற முறையில் வந்து குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று குலதெய்வத்திற்கு வந்து செய்ய வேண்டிய அனைத்து விதமான வழிபாட்டு முறைகளையும் நாம் செய்தோம்னு சொன்னால்தான் நம்மளுடைய குலம் வந்து செழிக்கும், வம்சம் செழிக்கும் என்று கூறப்படுகிறது. எத்தனை தெய்வங்களை நாம் வழிபட்டாலும் குலதெய்வத்தின் அருள் வந்து பரிபூர்ணமாக இருந்தால்தான் அந்த தெய்வத்தின் வந்து அருள் நமக்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படி வந்து சிறப்பு வாய்ந்த குலதெய்வத்திற்கு எந்த முறையில் தீபமேற்றி வழிபட்டால் வந்து வம்சம் செழிக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எந்த ஒரு விரதமாக இருந்தாலும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறதா இருந்தாலும், எந்த முயற்சிகளில் ஈடுபட்டாலும் இவை அனைத்தும் வந்து நமக்கு வெற்றிகரமாக நடக்க வேண்டும்னு சொன்னால் அதற்கு முதல்ல வந்து நம்மளுடைய குலதெய்வத்தின் அருள் வந்து நமக்கு வந்து கண்டிப்பான முறையில் வேண்டும். எப்படி ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்பாக விநாயக பெருமான வழிபாடு செய்கிறோமோ அதே போலதான் குலதெய்வத்தையும் நாம வழிபாடு செய்கிறோம்னு சொன்னால் அந்த காரியத்தில் வந்து எந்தவித தடைகளுமே ஏற்படாதுன்னு சொல்லப்படுகிறது. மேலும் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், எதிர்மறை ஆற்றல்களையும் தீய சக்திகளையும் அதில் இருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தெய்வமாகத்தான் இந்த குலதெய்வம் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் குலதெய்வம் ஒன்று இருக்கும். அது ஆண் தெய்வமாகவும் இருக்கலாம், பெண் தெய்வமாகவும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு குலதெய்வம் என்ற ஒன்று தெரியாத ஒரு சூழ்நிலையும் வந்து இருக்கும். குலதெய்வம் எதுவென்று தெரியாதவர்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வந்து குலதெய்வமாக பாவித்துக் கொள்ளலாம். பெண் தெய்வமாக இருக்கும் பட்சத்தில் பௌர்ணமி தினத்திலும், ஆண் தெய்வமாக இருக்கும் பட்சத்தில் வந்து அமாவாசை தினத்தில் வந்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. மாதம் மாதம் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யலாம். வருடத்திற்கு ஒரு முறையோ அல்லது 6 மாதத்திற்கு ஒரு முறையோ சென்று வழிபாடு செய்யலாம். அப்படி குலதெய்வம் ஆலயத்திற்கு வந்து சென்று குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய அனைத்து வழிபாடு முறைகளையும் செய்வதோடு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் வந்து நீங்கும். இந்த வந்து தீபத்தை ஏற்றுவதற்கு நமக்கு வந்து 5 தேங்காய் வேண்டும். இந்த 5 தேங்காயையுமே சரிசமமாக உடைக்கணும். அப்பொழுது இதில் இருந்து 10 மூடி வந்து தேங்காய் வரும். அதில் 9 மூடி தேங்காயை மட்டும் எடுத்து குலதெய்வத்திற்கு முன்பாக வைத்துட்டு அதில் சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு குலதெய்வத்திற்கு தேங்காய் தீபத்தை ஏற்றி வைக்கணும். மீதம் இருக்கக்கூடிய ஒரு மூடியை யாருக்காவது நீங்கள் தானமாக கொடுக்கலாம். பிறகு குலதெய்வத்தை வணங்க சொல்லும் பொழுது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம் மற்றது 101 ரூபாயை காணிக்கையாக குலதெய்வத்தின் பாதத்தில் வைத்து தரும்படி வந்து கேட்டு வழிபாடு செய்யணும். பிறகு வந்து குலதெய்வத்தின் பாதத்தில் வைத்த அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே எடுத்து வந்து நீங்கள் பூஜை அறையில் வந்து வைப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை உங்களுடைய வீட்டிற்கு அழைத்து வருவதற்கு சமமான ஒரு பலன் வந்து ஏற்படும். அந்த வகையில் நாம குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது வந்து குலதெய்வத்தின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் இதுவரை பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு நல்ல விடிவு காலம் வந்து பிறக்கும். அனைவரும் வந்து கண்டிப்பான முறையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளணும். அப்படி குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுதுதான் இந்த முறையில் தீபம் ஏற்றி முழு மனதோடு வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.